இந்தியாவின் தனித்துவ அடையாள ஆணையமான UIDAI தற்போது ஒரு புதிய முக்கியமான திட்டத்தை தயாரித்து வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் குழந்தைகளின் ஆதார் கார்டுகளுக்கான பயோமெட்ரிக் அப்டேட்டுகள் பள்ளிகள் மூலமாக வேகமாக செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தனித்துவ அடையாள ஆணையத்தின் தலைமைச் செயல் அதிகாரியான புவனேஷ்குமார் கூறியதன்படி, இந்த தொழில்நுட்பம் தற்போது சோதனை நிலையில் உள்ளது. மேலும் இது அடுத்த 45 முதல் 60 நாட்களில் தயாராகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த திட்டம் படிப்படியாக செயல்படுத்தப்படும். முதலில் பள்ளிகள் மூலமாக பயோமெட்ரிக் அப்டேட் செய்யப்படும். பின்னர் 15 வயதை அடையும் மாணவர்களுக்கான இரண்டாம் சுற்று அப்டேட்கள் கல்லூரிகள் மூலமாக செய்யப்படும். மேலும் 5 வயதை கடந்த குழந்தைகளுக்குத்தான் பயோமெட்ரிக் அப்டேட் கட்டாயம். 5 வயதுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு புகைப்படம் மற்றும் பிற விவரங்களுடன் ஆதார் அளிக்கப்படுகிறது. ஆனால் கைரேகை மற்றும் கண்படங்கள் பெறப்படுவதில்லை. குழந்தை 5 வயதானவுடன் புதிய பயோமெட்ரிக் அப்டேட் அவசியமாகும். இதை 7 வயதுக்குள் முடிக்கவில்லை என்றால் அந்த ஆதார் டீஆக்டிவேட் செய்யப்படும் அபாயம் உள்ளது. மேலும் 5 முதல் 7 வயதுக்குள் பயோமெட்ரிக் அப்டேட் இலவசம். ஆனால் 7 வயதுக்கு பிறகு 100 ரூபாய் கட்டணமாக பெறப்படும். UIDAI இந்த தகவல்களை பெற்றோருக்கு எளிதில் தெரிவிக்க அவர்களின் ஆதாரில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் நம்பர்களுக்கு SMS செய்திகள் அனுப்பி வருகிறது.